Card உள்ளவர்களுக்கு ஏப்ரல் முப்பது மிக முக்கியமான ஒரு கடைசி புதிய அறிவிப்பு. வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சில பேன் கார்டுகள் இணைக்க தேவையில்லை. பேன் கார்டுகள் இணைப்பு பற்றி ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. ஆதாருடன் பேன் கார்டை இணைக்கக்கூடிய அறிவிப்பு தான் நண்பர்களே. அதே போல வருமான வரி சட்டத்தின்படி குடியுரிமை இல்லாதவர்கள், இந்திய குடியுரிமை இல்லாதவர்கள் அதற்கு பிறகு பேன் கார்டுடன் ஆதாரை இணைக்க வேண்டிய தேவை கிடையாது. மற்ற அனைவருமே பேன் கார்டுடன் ஆதாரை கட்டாயம் இணைக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்களின் பேன் கார்டுகள் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு எச்சரிக்கை விடுத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நிறைய விதமான அனௌன்ஸ்மெண்ட்டை அப்பப்போ வந்து இந்த பேன் கார்டு யூசர்ஸ்க்கு வந்து கவர்மெண்ட் வந்து அஃபீஷியல்ஸாக வந்து கொடுக்குறாங்க நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. ஓகேங்களா? ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா நிறைய விதமான அறிவிப்பு இந்த பேன் கார்டு யூசர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அது அனைவருக்குமே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலையில தான் யார் யார் பேன் கார்டை எப்படி எப்படி யூஸ் பண்ணோம், எதுக்கு எதுக்கு எவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் வந்து ஃபிக்ஸபிள் பண்ணுறாங்க, ஃபைன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஏற்றது தான் இந்த ஒரு பிளான். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே நம்முடைய தமிழ்நாட்டில் நிறைய பேர் இப்போ வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா பேன் கார்டை ஜாயின் பண்ணாமல் வச்சிட்ருக்கிறவங்க இருக்கத்தான் செய்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நிச்சயமாக இது யூஸ்ஃபுல் அனௌன்ஸ்மெண்ட், யூஸ்ஃபுல் அறிவிப்பாக இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கவும் முடிகிறது நண்பர்களே. ஸோ இப்போ பேன் கார்டு வச்சுட்டு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த நியூஸ் ஓகேவா ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா யா, it's definitely okay. ஓகேங்களா? பேன் கார்டு வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒருவர் ஒருவருக்குமே இந்த அறிவிப்பு பொருந்தக்கூடிய வகையில் அது இருக்கிறதுக்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் நிறைய இருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோவை கம்பல்சரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி மேக்ஸிமம் வந்து ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்க நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுப்பாங்க. இப்போ வரைக்குமே நான் வந்து பேன் கார்டில் வந்து ஃபைன் கட்டல, சரி நான் என்ன பண்ணலாம், எனக்கு அமௌண்ட் கிடைக்குமா, எனக்கு அமௌண்ட் வந்து வருமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா மேபி வரும் கண்டிப்பாக. அதாவது சாரி தௌசண்ட் ருபீஸ் நம்ம கட்டிட்டதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய விதமான ஃப்யூச்சர் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்கறதுக்கு சான்சஸ் பாசிபிலிட்டிஸ் வந்து நிறைய இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் பெருசாக வந்து வரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். இது முழுக்க முழுக்க பேன் கார்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கான ஒரு அறிவிப்பு அப்படின்னு வந்து சொல்லிடலாம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் ஒரு ஒரு விதமான அறிவிப்புகளும் காத்து கொண்டிருக்கு. தௌசண்ட் ருபீஸ் ஃபைன் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மறுபடியும் ரீஆக்டிவேட் ஆகிடும் அப்படின்னா ஆ எஸ், மேபி ரீஆக்டிவேட் ஆகிடும். ஓகேங்களா? இல்லை புது PAN card கொடுக்குறதுனாலும் அந்த புது PAN card கொடுத்து அவங்க பண்ணுவாங்க. அதுக்கு நான் சொன்ன மெத்தட்ஸ் கன்ஃபார்ம் வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். ஓகேங்களா? குடியுரிமை இருக்க வேண்டும், குடியுரிமை இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அறிவிப்புகளுமே இதில் பொருந்தது. ஸோ மறக்காம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்க.